நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒர்க்கு வந்து திருவண்ணாமலையில், அதாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சிட்ருக்கேன். நிறையா ஊரில் போயிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து போடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பற்றி நான் நிறைய டைம் கிரிவல டைம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவில் காமிச்சிருக்கேன். இப்போ திருவண்ணாமலை பக்கத்துலேயே வேலை செய்கிறதாலையும் பக்கத்துலேயே கோபுரம்லாம் இருக்கிறதாலையும் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வீடியோ மூலியமாக காட்டலான்னு இருக்கிறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. இந்த மலையை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் வருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா நாளுமே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்லாம் பௌர்ணமி, அதுக்கடுத்து தீபசிசு தான் நடக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அதுக்கடுத்து தீபம், அதுக்கடுத்து அமாவாசை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக எல்லா நாளுமே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. பாருங்கள், கோபுரம் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் இருக்கிற பெரிய கோபுரம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வடக்கு, அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு. அதுக்கு அடுத்து இந்த சைடு பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு தெரியுது பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் இருக்கிற கோபுரம். எல்லாமே பெரிய பெரிய கோபுரம் தான். நான் தூரமாக இந்த வீடியோ எடுக்கிறதால உங்களுக்கு அப்படி தெரியுது. நீங்கள் நிறையா முறை வந்து பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு இங்கே வேலை செய்கிறதால உங்களுக்கு இதை காட்டுறேன். Thank you for வாட்சிங்.